திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ள வேதகிரீஸ்வரர் கோவிலில் சங்கு தீர்த்த குளம் அமைந்துள்ளது. இந்த குளம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கும் இடமாக கருதப்படுகிறது. இக்குளம் தாழ கோயிலின் கிழக்கு ராஜகோபுரம் சன்னதி தெருவின் கடைசி பகுதியில் 12 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. thirukalukundram வேதகிரீஸ்வரர் கோவிலில் உள்ள தீர்த்த குளம் சங்கு தீர்த்த குளம் என்று அழைக்கப்படுகிறது. புராணங்களின்படி மார்க்கண்டேயர் அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்றுவிட்டு வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு வந்ததாகவும், அப்போது தீர்த்தம் எடுக்க பாத்திரம் இல்லாததால் இக்குளத்தில் சிவபெருமானிடம் பாத்திரம் வேண்டி வழிபட்டதாகவும், பாத்திரம் வேண்டிய அவருக்கு சிவபெருமான் சங்கினை அளித்ததாகவும், அந்த சங்கினை கொண்டு தனது பூஜைகளை செய்ததாகவும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. அதிலிருந்து இந்த குளமானது சங்கு தீர்த்த குளம் என பெயர் பெற்றது. இந்த குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தோன்றும் அதிசயம் நிகழ்கிறது. மார்ச் 2024இல் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கு சங்கு தோன்றியது. இந்த சங்கு தற்போது பொதுமக்கள் பார்வைக்காக திருக்கோவில் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளது. முழு வீடியோ நம்ம லேண்ட்மார்க் சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.